அடட ராஜேந்திரன், வாப்பா ராஜேந்திரா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மச்சான். உட்காருங்க.
நீ உட்காரு தம்பி, இதை எடுத்து உள்ளவை.
முன்ன ஒரு தடவை நான் இங்க வந்தப்ப நடந்த பிரச்சனைக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உடனே வந்து பேசணும் தான் நினைச்சேன், கொஞ்சம் வேலையா இருந்துச்சு.
நாங்க என்னைக்கோ மறந்துட்டோம்ப்பா, அது நீ இன்னும் ஞாபகத்துல வச்சுட்டு இருக்கியா? ராஜேந்திரா, சொந்த பந்தம்னு வந்துட்டாலே சண்டை சச்சரவுகள்லாம் சகஜம் தானேப்பா.
என் மாமியார் இறந்ததுக்கு நீங்க வரலன்றது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
வரணும்னு தான் நினைச்சேன், வர முடியலப்பா. என்னதான் சொந்தம் இருந்தாலும் கொஞ்சமாவது மட்டும் மரியாதை வேண்டாம். உன் மாமனார் பேர் என்ன? ஆ, சந்திரசேகர். அந்த ஆள் மனசுக்கு எவனாவது அவன் பக்கத்துல அண்டுவானா? நீ ஏன் சொல்லு.
அவர் எதுக்கு பாக்குறீங்க? எனக்காக வந்திருக்கலாம்ல.
சரி விடுப்பா, காரியத்துக்கு வந்துட்டா போச்சு. சுந்தராசு, கனகாவை அழைச்சிட்டு காரியத்துக்கு போயிட்டு வந்துருப்பா.
சரிங்கண்ணே.
இப்ப நான் கனகா வர்றதுக்கு தான் வந்தேன். அப்ப நான் புறப்படுறேன்.
என்னப்பா அவசரம், இப்பதான் வந்த?
இல்ல, கொஞ்சம் வேலை இருக்கு.
இந்தாங்கண்ணே.
போதுமா, நான் கிளம்புறேன்.
கிளம்புறீங்களா? இருந்து சாப்பிட்டுட்டு தான் போனோம்.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் மச்சான்.
என்னண்ணா அது, இவ்வளவு தூரம் வந்துட்டு சாப்பிடாம போனா எப்படி? அதெல்லாம் முடியாது, நீங்க சாப்பிட்டு தான் போகணும்.
ஆமா ராஜேந்திரா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க. இரு, கோழி அடிச்சு குழம்பு கொடுத்து அனுப்புறேன், இருந்து சாப்பிட்டு போலாம்.
அதெல்லாம் வேணாம் மச்சான்.
சும்மா இருங்க மச்சான், இருந்து சாப்பிட்டு சாயந்தரமா போலாம்.
மாமா இங்கே இருங்க மாமா, எனக்கு சொல்லி கொடுங்க மாமா.
டேய், மாமாவே ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்காரு, அவர் ஏன்டா தொந்தரவு பண்ற?
கடைசி வரைக்கும் மன கஷ்டத்தோடையே வாழ்ந்த ஆத்மா. பதினாறாம் நாள் காரியத்தை ஒழுங்கா முறைப்படி செய்யணும். அதுக்குண்டான வேலைகளை இப்பவே ஆரம்பிக்கிறது நல்லது.
ஆமா அண்ணா, நானே பொறுப்பெடுத்து ஒவ்வொரு வேலையை செஞ்சுட்டு வர்றேன்.
என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு எனக்கு எதுவுமே தெரியாது. பணம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் நீங்களே பார்த்துக்குங்க.
எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஆனா சமையலுக்கு தான் ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
என்னங்க நீங்க, ஏ ஒன் சமயக்காரர் நலபாக நடராஜன் இவருக்கு சொந்தக்காரரு. அவர் இருக்கும்போது ஏன் போய் சமயக்காரர் தேடுறீங்க?
நீங்க வேற, வசதி இருந்தது அந்த குடும்பத்துக்கே வருத்தம் தானே. அவர் சமையல் செஞ்சு நல்லாவா இருக்கும்? யாராவது ஏதாவது சொல்லுவாங்க.
எதுக்கு ஊர்ல சமையல்காரனுக்கு பஞ்சம்? தேடுங்க.
ஆமாமா, வடபழனி முருகேசன், மயிலாப்பூர் ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் கூட நல்ல சமையல்காரங்க தானே.
அத்தனை பேரையும் நான் பார்த்துட்டேன். இந்த மாசம் பூரா மூர்த்தாளா இருக்கிறதுனால யாருமே காரியத்துக்கு சமைக்க வர மாட்டேங்கிறாங்க.
அப்ப என்ன பண்ண போறீங்க?
நலபாகர் நடராஜ பார்த்து ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
எதுவோ உடனே ஏற்பாடு பண்ணுங்க.
Natarajan sir, Natarajan sir,
யாருங்க?
Natarajan sir இல்லையாம்மா?
உள்ள இருக்காங்க. அப்பா, அப்பா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உட்காருங்க.
வசதியம்மா காரியத்தில் நான் அலைஞ்சிட்டு இருக்கேன். காரியத்தில் முக்கியமான பெரிய மனுஷங்கள்லாம் கலந்துக்கிறதுனால சமையலில் எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும் சந்திரசேகர் பிரியப்படுறாரு.
இந்த மாதம் வரிசையாக முகூர்த்தம் இருக்கு. சமையலுக்கு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே.
அதுதான் பிரச்சனையே. நானும் பத்து பதினஞ்சு சமையல்காரங்களை பார்த்துட்டேன், எல்லாருமே ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. அதனால தான் உங்களை தேடி வந்தேன்.
நம்ம குடும்பத்து காரியத்தில் நான் சமைச்சா நல்லா இருக்காதே.
உங்களை சமைக்க சொல்லலை சார், நீங்கள் நினைச்சா ஏற்பாடு பண்ணலாமேன்னு சொன்னேன்.
இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குப்பா. நல்லா சமைக்கிறவங்க கிடைப்பாங்களா?
எப்படியாவது தேடி பிடிச்சிதாம்மா ஆகணும். நான் ஏற்பாடு பண்ணுறேன் சார்.
இந்த வார்த்தையே போதும், பெரிய வேலை முடிச்சு ரிலாக்ஸ் எனக்கு கிடைச்சிருச்சு. இந்தாங்க சார், இதில் ஆயிரத்தி ஒரு ரூபா இருக்கு சார். யாரை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து ஏற்பாடு பண்ணுங்க. வரேன் சார்.
எதுவும் சாப்பிடாம போறீங்களே.
இல்லைம்மா, சாப்பிட்டேன், thanks.
ஏன்பா உங்ககிட்ட இந்த பொறுப்பு ஒப்படைச்சதுக்கு அண்ணியோட அப்பா எதுவும் சொல்ல மாட்டாரா?
இல்லைம்மா, அவர் முன்ன மாதிரி இல்லை. அந்த அம்மாவோட மரணம் அவர் நிறைய மாத்திடுச்சு.
இங்கே ராமையர்னு.
நான் தான். உள்ள வாங்க.
என் பேரு ஆண்டாள். ஆண்டாளத்தேன்னு எல்லாரும் கூப்பிடுவா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். பாக்யம், மாமிக்கு நாற்காலி எடுத்து போடு.
பரவாயில்ல, இங்கதான் இருக்கேன், நான் எடுத்துக்கிறேன். பகவானே. ஜானுவோட அத்தை. ஜானு இப்ப எங்க இருக்கா?
ஜானுவோட அத்தையா? கல்யாணத்துல உங்களை நான் பார்த்ததா ஞாபகமே இல்லையே.
அதை ஏன் கேக்குறேன்? பையன் போட்டோவை பார்த்துட்டு திருட மாதிரி திரு திருன்னு முழிக்கிறான். அவ வேண்டாண்டான்னு என் தம்பி என்று சொன்னேன், அவன் கேட்கல. நான் கோவிச்சுண்டு காசிக்கு போயிட்டேன். காசிக்கு போனதுக்கு அப்புறம் ஜானுவை பார்க்காம என்னால இருக்க முடியல. திரும்பி காஞ்சிபுரம் வந்துட்டேன். அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க விலாசத்தை கொடுத்து நடந்த விஷயத்தையும் சொன்னேன். ஆஹ் உங்களாண்ட வேலை செய்யற பிள்ளையாண்டான் தான் ஜானுவை கல்யாணம் பண்ணிருக்கானாமே. பையன் எப்படி?
பையனுக்கு என்ன, பத்திரமாத்து தங்கம்.
ஜானுவோட வாழ்க்கையை காப்பாத்திருக்கேன். உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
நாங்களும் காஞ்சிபுரம் தான்.
ஆஹா
என் மண்ணி சன்னதி தெருவில் தான் இருக்கா.
ஆஹா. ஏண்டிமா, உன் பேர் என்ன?
பாக்கியவதி. எல்லாரும் பாக்கியம் பாக்கியம்னு கூப்பிடுவா.
பாக்கியவதி, திவ்யமான பேர். அதை ஏண்டி சுருக்கி பாக்கியன்னு வச்சுட்டு இருக்க?
ஏண்டி அம்மா, மனுஷால் புழங்குற இடம் காய்கறியை நறுக்கி கீழே போட்டு வச்சுட்டு இருக்கேன். பிராமண பொண்ணு சுத்த பத்தமா இருக்க வேண்டாமோ? அதெல்லாம் எடுத்துட்டு போய் அடுப்பங்கரையில வச்சு நறுக்கு.
பாக்கியம், மாமிக்கு இப்படி ஒரு கப் காஃபி கொண்டா.
வேண்டாம் வேண்டாம், நான் வெளியிடங்கள்லாம் காஃபி சாப்பிடுறது இல்லை. ஜானுவை பார்க்கணும் போல இருக்கு, மனசு துடிச்சுன்னு இருக்கு. வாங்களே போலாம்.
ஜானுவும் குட்டியும் பக்கத்துல தான் குடியிருக்கா, வாங்க போவோம்.
வாங்க.
பாக்கியம், பக்கத்துல ஒரு நட போயிட்டு வந்துடுறேன்.
என்ன அரிசியில கல்லெல்லாம் பொறுக்கிட்டலா?
எங்க இங்க கல்லுதான் அதிகமா இருக்கு, அதுல இருந்து அரிசி பொறுக்கின்னு இருக்க.
மாமி வாங்க. குட்டி, யார் வந்திருக்கா பாரு.
அப்படிதான் மாப்பிள்ளையாண்டானா?
ஆமா, இவர்தான் ஜானகியோட ஆத்துக்கார் சேத்து. நாங்க செல்லமா குட்டின்னு கூப்பிடுவோம்.
நமஸ்காரம் ரமையர். மாமி யாருன்னு சொல்லியே.
நான் யாருன்னு ஜானு வேண்ட சொல்லலையா? அப்ப வேணும் மறந்துட்டாளா? எங்கவோ ஜானு? ஜானு,
குட்டி, இவங்கதான் ஜானகியோட அத்தை.
ஓ, காசிக்கு போறதா சொன்னாலே வாதனா, ரொம்ப சந்தோஷம். வாங்க கொஞ்சம் இருங்க. ஜானோ கொஞ்சம் சீக்கிரம் மாமா இங்க.
ஏன்னா இப்படி கத்துறேன்?
இங்க யார் வந்திருக்கா வந்து பாரு.
ஜானு அம்மா.
அத்தை, அத்தை,
காஞ்சிபுரம் வந்ததுக்கு அப்புறம் தான் தம்பி இறந்த செய்தி கேட்டு துடிச்சு போயிட்டேன். பக்கத்தாத்துல இருக்கிறவதான் ராமரையோட விலாசம் கொடுத்தா. கொஞ்ச நேரத்துல உன்னை எங்க பார்க்காம போயிடுவேன்னு துடிச்சு போயிட்டேன்.
அழாதீங்க அத்தை, அழாதீங்க. எங்க அப்பவே சொன்னேன், அப்பா கேட்காம பிடிவாதம் பிடிச்சு கடைசியில உயிரையே விட்டுட்டார். அத்தை, இவர்தான் எனக்கு தெய்வம் மாதிரி வாழ்க்கையை கொடுத்தார். இவர் இல்லைன்னா ஏதாவது ஆத்துலயோ குளத்துலயோ விழுந்து செத்திருப்பேன்.
கவலைப்படாத, எல்லா விஷயத்தையும் ராமையர் சொன்னாரு. நான் வந்துட்டேன்ல, தைரியமாயிரு, நான் உனக்கு துணையா இருக்கேன்.
என்ன அத்தை பசியோட இருப்பாங்க. இந்த தெருமுனையில இருக்கிற ஹோட்டல்ல இருந்து ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு வாங்கோ.
ஜானு, நான் ஹோட்டல்ல எல்லாம் டிஃபன் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? அது மாத்திரம் இல்லடி, அவதான் சுத்தமா பண்ணியிருக்க மாட்டா.
அது என்னமோ வாஸ்தவம் தான். ஜானு, நீ ஏதாவது பண்ணி கொடுத்துருமா?
இதோ பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன். என்ன சேர் போடுங்க.
சரி சரி மாமி, கொஞ்சம் உட்காருங்க மாமி. காசி பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்தா?
நல்லா இருந்தது, அமோகமா இருந்தது.
ராஜேந்திரா, இதுதான் நான் சொன்ன இடம். இதை பாரு ராஜேந்திரா, சகல சௌபாக்கியம் பொருந்தின நல்ல மண்ணு. தண்ணியை குடிச்சு பாரு, சும்மா தேன் மாதிரி இனிக்கும்.
யோ, நான் விவசாயமா பண்ண போறேன்? நீர் வளம் நில வளத்தெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கேன். நான் ஒரு பெரிய ஃபேக்டரியே கட்ட போறேன்.
ஃபேக்டரி தானே கட்ட போற, அருமையான இடம், பக்கத்துலேயே மெயின் ரோடு இருக்கு.
ஆமா, இங்க என்ன விலை போகுது?
ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் ரூபா, பத்து ஏக்கருக்கு அஞ்சு கோடி ரூபா வருது. பேசினா கொஞ்சம் முன்ன பண்ண வரும்.
இந்த இடத்துக்கு தாராளமா அஞ்சு கோடி ரூபா கொடுக்கலாயா? ஆமா, கமிஷன்லாம் எப்படி?
வெளியில ஆறு பர்சன்ட் வாங்குறேன், உங்ககிட்ட எப்படி கேட்கறது? ஒரு ஒன்றை குறைச்சிக்கிட்டு அஞ்சு பர்சன்ட் கொடுங்க.
யோ, நான் என் கமிஷனை கேட்டேன்.
உங்களுக்கு கமிஷனா? இடத்த வாங்க போறது நீங்க தானே,
யோ, நிலத்தை வாங்க போறது என் மாமனார். அவர் வாங்கினா நான் வாங்கினா என்ன? ஏன் நிலத்தை அவர் வாங்கின பிறகு எனக்கு தான் சொந்தம்னு வச்சுக்கேன்.
அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கமிஷன்?
அண்ணே, மாமனார் கோட்டீஸ்வரன் தான், இல்லைன்னு சொல்ல.
ஆனா அதுக்காக கௌரவத்தை விட்டுட்டு அவர்கிட்ட போய் காசுக்கு நிக்க முடியுமா? நமக்குன்னு செலவுக்கு காசு வேணாம். ம், சரி, நீங்க எவ்வளவு தருவீங்க? நேத்து கூட நம்ம நாராயண புரோக்கர் பூந்தமல்லிக்கு அந்த பக்கம் ஒரு நிலத்தை காமிச்சான். நமக்கு கமிஷன் தர மாட்டேன்னு சொன்னான். மாமனார்கிட்ட பேசி அவனையே கட் பண்ணிட்டேன். நீ எப்படி?
நீங்க இன்னும் பழைய ராஜேந்திரனாவே இருக்கீங்க, மாறவே இல்லை.
அது இருக்கட்டும், இப்ப எவ்வளவு பணம் வச்சிருக்க?
அஞ்சாயிரம் வச்சிருக்கேன். எது கேக்குறீங்க?
அந்த பணத்தை அப்படியே கொடு, எனக்கு தேவைப்படுது.
ஒரு முக்கியமான செலவுக்காக வச்சிருக்கேன்,
யோ, அஞ்சு லட்சம் பெருசா அஞ்சாயிரம் பெருசா? நீ என்ன சும்மாவா தர போற? நாளைக்கு எனக்கு கொடுக்க போற கமிஷன்ல கழிச்சுக்க தானே போற? நட, என்ன சொல்ற? சீக்கிரம் சொல்லியா?
தர்றேன். எப்படியோ மாமனார் வீட்டுல ராஜா மாதிரி ஆயிட்டீங்க. அன்னைக்கு உங்க மாமியார முதலாள நீங்க தானே தோள் விட்டு தூக்குனீங்க. இதை வா ராஜேந்திரா, எப்படியாவது இந்த இடத்த முடிச்சு கொடுத்துரு. ஏன்னா இந்த கமிஷனை நம்பித்தான் என் பொண்ணோட கல்யாணமே இருக்கு.
சரி சரி, சீக்கிரம் பணம் தரு. எடியா? ம், ஏறி உட்காரியா?
பாப்பா சிங்காரம், ரெண்டு மூணு நாளா ஊர்ல இல்லை போல இருக்கு. அந்த பக்கமா வந்து வீடு பூட்டியே கிடக்க.
ஆமாம், நான் மெட்ராஸ் போயிருந்தேன். வெள்ளிக்கிழமை ஊருக்கு போகிறேன், அதனால டிக்கெட் புக் பண்ண போயிருந்தேன்.
என்னப்பா அது திடீர்னு ஊருக்கு போற முடிவு எடுத்துட்ட?
அங்கே இருக்கப்போ மனசு இல்லைன்னு ஆறுதலாக இருக்கும்னு இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்தால் நடக்கிற விஷயம்லாம் பார்க்கும்போது மறுபடியும் அங்கேயே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னம்மா போ, உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். இதில் நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த நிலம் விற்கிற விஷயமா என்ன முடிவு பண்ணியிருக்க? அதை பற்றி நாம் இன்னும் பேசவே இல்லையே.
நிலம் நீச்சை பற்றிலாம் எனக்கு என்னென்ன தெரியும்? நீங்கள் எடுக்கிற முடிவு தான் என்னோட முடியும். அது மட்டும் இல்லை, நான் இப்போ போனால் நான் எப்போ வருவேன்னு எனக்கே தெரியாது.
அதுக்கு இல்லை சிங்காரம், நீ உன் மனசுல ஏதாச்சும் நினைச்சிருப்பல்ல, அதை தெரிஞ்சுக்க தான் கேட்குறேன்.
என் மனசுலலாம் ஒன்றும் இல்லைண்ணா. நிலம் உங்களுக்காக இல்லைனாலும் சுந்தரராஜ அண்ணனுக்குனாச்சும் நான் கொடுத்தே ஆகணும். அதனால் ரெண்டு பேருமே தந்துடுறேண்ணா.
ரொம்ப சந்தோஷம் சிங்காரம். சுந்தரராஜனை விட கனகா மேல உனக்கு பிரியம் அதிகம்னு எனக்கு தெரியுமே. இப்போ இந்த நிலத்தை வெளியே கொடுக்கறதா இருந்தா மூணு லட்ச ரூபாய் கொடுப்பாங்க. இப்போ நாங்களே வாங்கிக்கிறதுனால ஆளுக்கு ஒன்னே லட்சம் போட்டு ரெண்டு லட்சமா கொடுத்துட்றோம்.
நீங்கள் எப்படி சொன்னாலும் எனக்கு ஆட்சேபணம் இல்லைண்ணா. உங்கள் இஷ்டப்படியே செய்யுங்க.
அப்போ பத்திரத்தை பதிவு பண்ணிடலாங்கிற.
ஆமாண்ணா, நான் வெள்ளிக்கிழமை ஊருக்கு போகிறேன். அதுக்குள்ளார பத்திரம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நான் கையெழுத்து போட்டு போகிறேன்.
அனி,
சின்னங்க
அவர் இல்ல, வெளியூர் போயிருக்காரு.
வெளியூர் போயிருக்காரா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆபீஸ் விஷயமா திடீர்னு வெளியூர் போக வேண்டியிருந்தது. உங்ககிட்ட சொல்லலான்னு தோட்டத்து வீட்டுக்கு வந்தாரு. நீங்க அங்க இல்ல. நீங்க வந்தா சொல்ல சொல்லி சொல்லிட்டு போனாரு.
எப்போ வருவாரு?
ம், சனிக்கிழமை சாயந்தரம் வரணும், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்துருவாரு.
ச்சே, அப்செட் பண்ணிட்டு போயிட்டாரு.
என்ன விஷயம்?
வெள்ளிக்கிழமை காலையில் நான் துபாய் போகிறேன்.
என்ன திடீர்னு போறீங்க?
திடீர்னு தோணுச்சு, திடீர்னு போகிறேன். நான் அப்படிதான். சுந்தரராஜன்ட்டு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
பெரிய தங்கிட்ட பேசலாமே.
அவர்கிட்ட பேசுகிற விஷயம் இல்லை, சின்னன்ட்ட தான் பேசணும்.
அப்படி என்ன விஷயம்?
உங்கள்கிட்ட சொன்னா நல்லா இருக்காதானே? சரி, நான் துபாய் போன பிறகு லெட்டர் போடுறேன். என்ன நீ அப்படி பாக்குறீங்க? எல்லாம் உங்க விஷயம்தான், உங்க குடும்ப விஷயம்.
சொர்ணம், சிங்காரத்துக்கிட்ட நில விவகாரத்தை பத்தி பேசிட்டேன். நமக்கே பத்திரம் பதிவு பண்ணி தரதா சொல்லிட்டான்.
நமக்குன்னா யாருக்குங்க? உங்களுக்கும் உங்க தம்பி ரெண்டு பேருக்கும் சேர்த்து தானே?
அடிப்படி பைத்தியக்காரி, மாந்தோப்பு ஆத்தோரத்து வயலு அந்த மாதிரி தான் இதுவும். இந்த நிலத்துக்கும் தம்பிக்கிட்ட இருந்த பணத்தை வாங்கி உன் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ண போறேன். ஆளுக்கு ஒன்னே கால் லட்சம் தரதா சிங்காரத்துக்கிட்ட சொல்லியிருக்கேன்.
பணம் தர்றதெல்லாம் சரிதான், ஆனா சிங்காரம் உங்க ரெண்டு பேர் பேருக்குள்ள எழுதி தருவான். அது எப்படி என் பேருக்கு வாங்கலாம்னு நினைக்கிறீங்க?
அங்கதான் இந்த செல்வராஜ் திறமையா இருக்கு. யாருக்கு பத்திரம் பதிவாக போகுதுன்னு தெரியாமலேயே சிங்காரத்துக்கிட்ட கையெழுத்து வாங்க போறேன். நீ பார்க்கத்தானே போற, அவசரப்படாத, பொறுமையாரு. என்ன சத்தம் போய் பாரு. என்ன சத்தம்?
அது ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்ததுங்க, யாரும் இல்ல.
ரசம் எடு.